இந்த வேளையிலே வேதம் சொல்கிறது, தேவனுக்கு மகிமையாக மனந்திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபத்திருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. தேவனுக்கு பிரியமான இந்த மாலை வேளையில உங்களை நாங்கள் தேடி வந்திருக்கிறோம். பரிசுத்த பிதாவானவர் இந்த மாலை வேளை ஆண்டவர் ஆசீர்வதித்து தந்துருவாராக. வேதத்தில் ஏசாயா தீர்க்கதரிசி நாற்பதாம் அதிகாரம் ஏழாவது வசனம் சொல்கிறது. என்ன சொல்கிறது? கர்த்தரின் ஆவி மாம்சமெல்லாம் புல்லை போலவும் அதன் மேன்மையெல்லாம் பூவின் போலவும் இருக்கிறது. கர்த்தரின் ஆவி அது மேல் ஊதும் போது புல் உலர்ந்து பூ உதிரும். ஜனமே புல், புல் உலர்ந்து பூ உதிரும். நமது தேவனுடைய வசனமோ என்றென்றைக்கு நிற்க என்பதையே சொல் என்று உரைத்தது. மாம்சமெல்லாம் புல்லை போலவும் அதன் மேன்மையெல்லாம் வெளியின் பூவை போலவும் இருக்கிறது. இந்த வேளையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே, இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தை சொல்கிறது, மகனே மகளே, உன் பாவங்கள் எதுவாக இருந்தாலும் அறிக்கை செய், இரக்கத்தை பெற்றுக் கொள்வாய் என்று சொல்லப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கை ஒரு புல்லுக்கும் ஒரு பூவுக்கும் ஒப்பாய் இருக்கிறது சொல்லப்படுது. ஒரு பாடல் இப்படியா சொல்கிறது, நீ காணும் உலக மாழையே, நீ காணும் உலக மாழையே, இயேசு உன்னை அழைக்கிறார், அன்பாய் அழைக்கிறார். நீ காண உலக மாழையே, நீ காண உலக மாழையே, பூவை போல உந்தன் வாழ்வு செழிக்கலாகுமே. ஆ, ஆ, பூவை போல உந்தன் வாழ்வு செழிக்கலாகுமே. காலையிலே தோன்றி மாலை வாடி போகுமே. நண்பா, காலையிலே தோன்றி மாலை வாடி போகுமே. நீ காண உலக மாழையே, இயேசு உன்னை அழைக்கிறார், அன்பாய் அழைக்கிறார். நீ காண உலக மாழையே. தேவனுக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்க்கை ஒரு பூவுக்கு ஒப்பா இருக்கிறது, ஒரு பொல்லுக்கு ஒப்பா இருக்கிறது. தேவனுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டு அன்பு சகோதர சகோதரிகளே, காலையில் எழுந்து மாலையில் நம்முடைய வாழ்க்கை நிலைக்குமா என்பது நிலையில்லாத ஒரு வாழ்க்கை.